Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான சொரக்காய் உருண்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சொரக்காயில் அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் நிறைய பேர் சொரக்காவை சாப்பிட மாட்டாங்க. அதனால் சொரக்காய் பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சொரக்காய் உருண்டை குழம்பு செஞ்சு கொடுங்க.
நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இந்த குழம்பு சுரக்காயில் செஞ்சதுன்னு. அந்த அளவுக்கு இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த சுரக்காய் உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு நான் நீளமான ஒரு சுரக்காய் எடுத்துக்கிறேங்க.
நீளமான சொரக்காயை பாதியாக வெட்டிக்கலாம். இந்த பாதியில் தான் இன்றைக்கி நான் சொரக்காய் உருண்டை குழம்பு செய்ய போகிறேங்க. பாதியாக கட் பண்ண சொரக்காயோட தோல் நீக்கிக்கோங்க. சொரக்காயோட தோல் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க.
வாஷ் பண்ணிட்டு வந்தால் இந்த சொரக்காவை காய் சீவுறதை வச்சு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. முழு சொரக்காயை அப்படியே சீவி எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்ததுன்னா கட் பண்ணி சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க.
சொரக்காயை துருவினதுக்கப்புறம் இதோட கொட்டையை ரிமூவ் பண்ணிடுங்க. துருவின சொரக்காய் விழுத வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க.
இப்போ இதில் அரை கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நறுக்கின கொத்தமல்லியில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்ட பொருளெல்லாம் சொரக்காவோட ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
சொரக்காய் உருண்டைக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை குட்டி குட்டி உருண்டைகளாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
உருண்டையை எண்ணெயில் போடும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உருண்டை உள்ளேயும் வெளியும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், எல்லா உருண்டையும் எண்ணெயில் சேர்த்தாச்சு. இப்போ இதை அடிப்பிடிக்காமல் அப்படி லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து இதோட கலர் மாறினதுக்கு அப்புறமா இதை வந்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரியே இந்த உருண்டை நல்லா வெந்து இதோட கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ சொரக்காய் உருண்டையோட கலர் நல்லாவே மாறிடுச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வெளியெடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரி மீது உள்ள மாவுலேயே உருண்டை செஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சொரக்காய் உருண்டை ரெடி ஆயிருச்சுங்க. இது உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு தேவையான உருண்டைகள் ரெடி ஆயிருச்சு. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, 3 கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் நறுக்கி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கணும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிருச்சுங்க. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தக்காளியை கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்காகவும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சு தக்காளி நல்லா வேக விட்டுடலாம். தக்காளி வேகிறதுக்குள்ளே இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாங்க. அதில் தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்திருக்குங்க. நம்ம மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இது நல்லா கலந்துக்கோங்க. மசாலா கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காகவும் மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. பாருங்க, இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து மசாலா நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இது மூடி வச்சு தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக விட்டுடலாம். தேங்காயோட பச்சை வாசனை போயிருச்சுங்க. குழம்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற உருண்டையை சேர்த்துக்கலாம். எல்லா உருண்டைகளும் சேர்த்தியாச்சுங்க. இதை ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு இதை மூடி வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பரான சுரக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழம்பு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக மேலே கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லியில் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. மணக்க மணக்க சூப்பரான சொரக்காய் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி கூட சாப்பிட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சொரக்காய் உருண்டை குழம்பு இன்றைக்கி நான் மதியம் லஞ்சுக்கு தான் செஞ்சேங்க. இது அப்படியே நைட் தோசைக்கும் வச்சுப்பேன். இந்த சொரக்காய் உருண்டை குழம்பை இட்லி தோசை கூட கூட சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you. Bye bye, see you.